Hello friends, welcome back to VM லைசஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பர்த்டே ஃபங்க்ஷன் வீடியோ தான். இது என்ன பர்த்டே ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன் பையனுக்கு பர்த்டே, அது 10th birthday. கொஞ்சம் வருஷம் வருஷம் அவன் ஒவ்வொரு பர்த்டேக்கும் என்னைய கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான், வாங்கத்த வாங்கத்தேன்னு. ஆனால் நான் வந்து என்னால் போக முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து எனக்கு நான் லீவு ஃபஸ்ட்டே நான் லீவுக்கு ஊருக்கு போயிருந்தனால லாஸ்ட் என்னால் அவன் பர்த்டேக்கு அங்கே இருக்க முடியல. ஸோ அந்த பர்த்டே வந்து செலிப்ரேஷன் பண்ணும்போது நான் என் கூட இல்லைன்னு எனக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் நம்ம எனக்கு எங்கள் ஊருக்கு வந்து 2 ஹவர்ஸ் ட்ராவல்ஸ் தான். ஆனால் அந்த 2 ஹவர்ஸ் ட்ராவல்ஸ் வேறு எங்கள் வீட்டுக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதே நம்ம என்னமோ நம்ம வெளிநாட்டில் இதுக்கு நம்ம வெளிநாட்டிலே கல்யாணம் பண்ணியிருக்கலாமே நமக்கே தோணும். நம்ம வெளிநாட்டு வாழ்க்கை தான் நம்ம வாழுத மாதிரி இருக்குது. ஸோ என்னென்னா வீடியோ கால்லேயே அவங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே அனுப்புகிறாங்க. நான் அதே மூலியமாக தான் நான் பர்த்டே ஃபங்க்ஷன் வீடியோ பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேக் வெட்டி ஃபஸ்ட்டு அவன் ஆச்சிக்கு தான் கொடுத்தான். அதாவது என்னோடய அம்மா. அவனுக்கு ஆச்சின்னா அம்புட்டு உயிர், அவனுக்கு ஆச்சி தான் எல்லாமே. அதனால் ஃபஸ்ட்டு கேக் வந்து எப்போவுமே அவங்க ஆச்சிக்கு தான் கொடுப்பான். ரெண்டாவது தான் எங்கள் அப்பாக்கே கொடுத்தான். அதான் அதாவது அவனுக்கு தாத்தா. ஸோ இது வந்து கேக் வெட்டி கொண்டாடுற ஃபங்க்ஷன் தான். எனக்கு கொஞ்சம் இந்த இடத்துல நான் மிஸ் பண்ணேன்னு எனக்கு தெரியுது. பட் நம்ம சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. நான் இனிமேல் நம்ம வந்து ஆஃப்டர் மேரேஜுக்கு வந்து எல்லா லேடிஸ்க்கும் இந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவனுக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் தான் பிடிக்கும். ஸோ அந்த பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வாங்கியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் அந்த பேக்ரவுண்டில் டெக்கரேஷன்லாம் பண்ணதுக்காண்டி எல்லாமே எங்கள் மதினி வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் கேக் கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் மதினி கேக் கொடுத்தாங்க. கிஃப்டடாக என்னென்னு பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா 2 லேமினேஷன் ஃபோட்டோஸ். ஒரு பெரிய லேமினேஷன் ஃபோட்டோஸ் வந்து அவன் பெரிய பையனாக இருக்கும்போது எடுத்தது. ஒரு சின்ன லேமினேஷன் ஃபோட்டோஸ் வந்து சின்ன வயசில் எடுத்தது. என்னடா காமெடி பண்ணுறேன்னு பார்க்கிங்களா? அப்படிலாம் இல்லைங்க. சரி, இந்த அவன் ஃபோட்டோஸ்ன்னு வீட்டில் அவ்வளோ கலெக்ஷன் கிடையாது. ஸோ இந்த 2 லேமினேஷன் ஃபோட்டோஸ் அங்கே மாட்டியிருந்தாங்க, வாங்கி கொடுத்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு ஃபோட்டோஸும். கேக் வெட்டியாச்சு. அப்புறம் நைட்டு பார்ட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் என்னென்னா புரோட்டா தான் வச்சுருந்தாங்க. புரோட்டா, சிக்கன் பொரிச்சது எல்லாமே வச்சு நேற்று நல்லா சிறப்பாக அவனுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு. என்ன அடுத்த டைமாவது நான் போய் அவன் கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். பட் நான் நினச்சா மட்டும் போதுங்க. அதான் சொல்லுங்களேன், கொஞ்ச நேரம் சிரித்தா அடுத்த செகண்டே நம்ம அழுவோம்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி தாங்க. கொஞ்ச நாள் நான் ஊருக்கு போகணும்னு நினச்சாலே அடுத்த செகண்டே நான் ஊருக்கு போக முடியாமல் போயிடுது. ஸோ என்னோடய சுச்சுவேஷன் வந்து இப்படி இருக்குது, அதனால தான் நான் போகலை. பட் நெக்ஸ்ட் பர்த்டேக்கு நான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டே போகாமல் லாஸ்ட் லீவ் கண்டினியூ முடியும் போது நான் போய்க்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெக்கரேஷன்ஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் கிளிப்பிங்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வெயிட் வெயிட் வெயிட், உங்கள் எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி